அனைவருக்கும் இனிய வணக்கம். என்னோட ஒரு சின்ன அறிவுக்கு எட்டின ஒரு சின்ன விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு வளர்ச்சியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சமச்சீர் நிலையில் இருக்கணும். அதாவது ஒரு பேலன்ஸ்டு எக்கனாமியாக இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு நாடு வந்து வளர வளர கண்டிப்பாக வந்து பல்வேறு விதமான வளர்ச்சிகள் வந்து இருக்கும் அந்த நாட்டில். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த பெரு நிறுவனங்கள், அந்த கார்ப்பரேட் செக்டர்னு சொல்லி சொல்கிறது, அது வந்து நிறையா வளர்ச்சி வந்து இருக்கும். அது மூலமாக நிறையா வந்து மேக்ரோ எக்கனாமின்னு சொல்லி சொல்லுவாங்களே, அந்த அது வந்து பார்த்திங்கன்னா பெருகும், நிறைய பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதை சுற்றி நிறைய பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பலருக்கு தொழில் வாய்ப்பு கிடைக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அந்த வளர்ச்சி வந்து கண்டிப்பாக வந்து அவசியம் தேவை. அது வந்து ஒரு நாடு வளர்கிறப்ப இருக்கும். பட்டு நான் வந்து என்ன பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு விதமாக நான் பார்க்குற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த சிறு தொழில் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அது சிறு தொழில்னா எனக்கு வந்து நான் வந்து பெரிய எக்கனாமிஸ்ட்லாம் கிடையாது. நான் ஒரு பெரிய இந்த எக்கனாமிக்ஸ்லாம் படித்து பயங்கரமாக அனாலிசிஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள்லாம் இல்லை. நான் ஒரு நா ஒரு நார்மலான ஒரு காமன் மேன் தான். என்னோடய பார்வையில் நான் என்ன பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊரில் இருக்கிற சின்ன சின்ன தொழில்கள் அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அது கிராமப்புறமாக இருக்கட்டும், இல்லை நகர்ப்புறங்களில் தெருக்களில் வச்சுருக்க கடைகளாக இருக்கட்டும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஏன்னா கொரோனா காலகட்டத்தில் வெகுவாக பாதிக்கப்பட்டப்போ எல்லாமே மூடி இருந்தப்போ அப்போ நமக்கு வந்து பெரிய ஒரு உதவியாகவும் ஒரு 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 பெரிய சப்போர்ட்டாக இருந்தது பார்த்திங்கன்னா, நம்ம தெருவில் உள்ள அந்த கடைகள், அவங்க திறந்து வச்சுருந்தா அவங்க கொடுத்த அந்த உணவுப் பொருட்கள் மற்ற பொருட்கள்லாம் நம்ம வாங்கினால தான் நம்ம வந்து உயிரோடவே இருக்க முடிஞ்சது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு சொல்லப்போனால், நம்ம ஊரில் அண்ணாச்சி கடை வச்சுருப்பாங்க, ஒரு சின்ன கடை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரோட்டில் வந்து மாம்பழம் விற்றுட்டு போவாங்க ஒரு அம்மா. அதே மாதிரி இப்போ நம்ம வண்டியில் போயிட்டுருக்கோம்னா உதாரணத்துக்கு அந்த கொடைக்கானல் கொடை ரோடுன்னு சொல்லுவாங்க, அந்த திண்டுக்கல் போகிற வழியில் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வைப்பாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பழங்கள் வச்சுருப்பாங்க, அதுக்கப்புறம் பூக்கள்லாம் வந்து சேல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறையா பேர் இந்த அன்றாடம் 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 காட்சிகளில் ஒரு இதாக சொல்லுவாங்க. அவங்க அவங்க பண்ணுற அந்த தொழில் அப்படிங்கிறது வந்து நமக்கு பார்க்குறதுக்கு நம்ம கண்ணில் வந்து படுறதில்ல பொதுவாக. உதாரணத்துக்கு இப்போ எல்லாருமே நம்ம என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம வந்து பொருட்கள் எல்லாமே எந்தெந்த ஒரு பொருட்களாக இருந்தாலும் இப்போ நம்ம ஆன்லைனில் ஆர்டர் போடுறோம். இப்போ அதே மாதிரி உங்களுக்கு வந்துருச்சு கிராசரிஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட் அமேசானில் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய கடைகள்லாம் வந்து வந்துருச்சு, நம்ம போகிறோம். கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு கன்சியூமராக, அதாவது ஒரு வாடிக்கையாளராக எனக்கு வந்து எங்கே விலை கம்மியாக கிடைக்குதோ நம்ம தான் அங்கே தான் ஆர்டர் பண்ணுவோம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. நானும் அதே மாதிரி தான் பண்ணுறேன், அது தப்பு இல்லை. பட் அதே சமயத்தில் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு ஒரு நூறு கிராம் ஒரு ஏதோ ஒரு பொருள் வாங்கணும், இல்லை திடீர்னு ஒரு அரை கிலோ ஒரு திங்ஸ் ஏதாவது ஒன்று வாங்கணும், திடீர்னு ஒரு பால் பாக்கெட் வாங்கணும் அப்படின்னா எல்லாத்தையும் நம்ம வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா கிராமத்துலேருந்து நகர்ப்புறத்துக்கோ, இல்லை நம்ம தெருவுலேருந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா பத்து கிலோமீட்டர் வண்டி எடுத்துட்டோ, இல்லைனா ஃப்ளிப்கார்ட்லேயே போட்டு வர முடியாது. அதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன கடைகள் வந்து கண்டிப்பாக தேவை இருக்குது. ஸோ என்னோட கருத்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, அதாவது நம்மளோட ஒரு சின்ன ஒரு மனநிலை எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கடையில் வாங்கினோம்னா ரேட் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு வந்து தக்காளி வந்து நான் வந்து அங்கே போய் வாங்கிட்டு வந்தேன். அங்கே வந்து கிலோ வந்து பதினோரு ரூபா, இவர் வந்து பதினாறு ரூபாய்க்கு விற்கிறாரு. உங்களுக்கே தெரியும், அதிகமாக வந்து நம்ம வாங்குறப்ப அந்த விலை வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கம்மியாக தான் கொடுப்பாங்க பெரிய பெரிய கடைகளில். அது பெரிய மார்க்கெட்டில் போய் வாங்குறப்பெல்லாம் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் சின்ன சின்ன கடைகள் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து போய் இவங்க வாங்கிட்டு வந்து இவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் சார்ஜ், ரெண்டாவது இவங்க வாங்குற குவான்டிட்டி அந்த ஊரில் விற்கிற குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து விலை இருக்கும். இன்னும் ஒரு சில சமயம்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கே கொஞ்சம் சிரிப்பாகவும் இருக்கக்கூடிய விஷயம். இப்போ எங்கள் வீட்டிலலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, சில சமயத்தில் எங்கள் அப்பாவே வண்டி எடுத்துகிட்டு போவாங்க. போயிட்டு ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா ஒரு கிலோ அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா போயிட்டு வாங்கிட்டு வருவாங்க. அவங்க வாங்கிட்டு வர்றதுக்கு எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு பெட்ரோலுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது ரூபா ஆயிரும். இவங்க வாங்க போகிறது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இருபது கிலோ தக்காளியோ இல்லை பத்து கிலோ வெங்காயமோ இல்லை ஒரு கிலோ ஏதாவது வாங்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் ரெண்டு ரூபா மூணு ரூபா அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ என்னோட ஒரு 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 சின்ன அட்வைஸ் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம எந்த அளவுக்கு அந்த மாதம் ஆச்சுன்னா, அந்த மாதம் ஒன்றாந்தேதி ஆச்சுன்னா நம்ம என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா நிறைய திங்ஸ் வாங்குறோம். அப்போ நம்ம வந்து பல்காக வாங்குறப்ப நம்ம அந்த காஸ்ட் கம்பேர் பண்ணி வாங்கலாம். நம்ம அப்படி தான் வாங்குறதுனால தப்பு இல்லை. பட் அதே சமயத்தில் நம்ம ஊரில் நம்ம தெருக்களில் உள்ள அந்த சின்ன கடைகள் வந்து கண்டிப்பாக வந்து அழிஞ்சிராமல் பார்த்துக்க வேண்டியது நம்மளோட கடமை தான், சரிங்களா? அதே மாதிரி இப்போ அந்த ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வருவாங்க. மாம்பழம், கொய்யாப்பழம், இந்த மாதிரி பழங்கள் விற்கிறது, இல்லைன்னா பூ விற்கிறது, இல்லை ஏதாவது ஒன்று பொருட்கள் வந்து தலையில் சுமந்து தூக்கிட்டு வருவாங்க. நம்ம அவங்கள்ட்ட வந்து அநியாயத்துக்கு பேரம் பேசுவோம்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து ஒரு கிலோ இப்போ மாம்பழம் வந்து ஒரு பேச்சுக்கு வந்து நூற்றம்பது ரூபான்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா நம்ம வந்து எழுபது ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். பேரம் பேசுகிறது தப்பு இல்லை, நம்ம வந்து எப்போவுமே வந்து பார்கெயின் பண்ணுவோம், அது தப்பு இல்லை. பட் அதே சமயத்தில் அவங்க இந்த வெயிலில் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அவங்க எவ்வளோ சுமக்க முடியும் நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு அதுதான் வாழ்க்கை. அப்போ என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா உடனே அவங்க கேட்குற பணத்தை கொடுத்துருங்க. அவங்க அவங்க சொல்கிற இப்போ ஒரு ஒரு பேச்சுக்கு மார்க்கெட்டில் எண்பது ரூபா இருக்குது அப்படின்னா அவங்க இரநூறுவாய்க்கு விற்கிறாங்கன்னா நீங்கள் உடனே இரநூறுவாய்க்கு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நான் வந்து தானம் போட சொல்ல. பட் ஓரளவு நியாயமாக நம்ம வந்து பார்கெயின் பண்ணணும். அதே மாதிரி அவங்களோட நிலைமையை நம்ம யோசிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க எல்லாமே நம்மளோட பொருள், அந்த பொருளாதாரம்னு சொல்லி சொல்லுவோம்ல, இந்த மைக்ரோ எக்கனாமி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அதோட முதுகெலும்பு இந்த சிறு தொழில் எல்லாமே. நான் வந்து உதாரணத்துக்கு இந்த மளிகை மளிகை கடை, அதுக்கப்புறம் இந்த மாதிரி தெருக்களில் விற்கிறவங்க, இவங்களெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நிறைய நிறைய தொழில் இருக்குது. எல்லாமே நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடையெல்லாம் வச்சுருப்பாங்க எல்லாமே. நம்ம கடையில் வச்சுருக்க சின்ன சின்ன அந்த புரோட்டா கடை, இட்லி கடை, எல்லா கடையிலேருந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு நாடு வளர வளர எந்த அளவுக்கு வந்து இந்த பெரு நிறுவனங்கள் வந்து தேவை இருக்கோ கண்டிப்பாக அதோட வளர்ச்சி தேவை இருக்குது, அது கண்டிப்பாக வளரணும். அதே சமயத்தில் ஒரே ஊர்லேயே இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரு நிறுவனங்கள், இப்போ ஒரு சின்ன நகரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதில் வந்து ஒரு எலக்ட்ரானிக்ஸு, அந்த அப்ளைன்சஸ்லாம் விற்கிற ஒரு ஒரு கடை வருது. அதுக்கு காம்படிட்டராக ஒரு நாலு கடை இருக்குது, அஞ்சு கடை இருக்குது அப்படின்னா பொருளாதார வளர்ச்சியும் இருக்கும், அவங்களுக்கும் முன்னேற்றம் இருக்கும். பட் அதே ஊரில் ஐம்பது கடை வந்துச்சு அப்படின்னா பெரிய கடையாக யாருக்குமே லாபம் இருக்காது, கடைசியில் யாருக்குமே வளர்ச்சி இல்லாமல் போயிருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது கூட வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு சமச்சீர் நிலையில் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி எந்த அளவுக்கு வந்து இந்த பெரு நிறுவனங்கள் வந்து வளர்ச்சி இருக்கோ, சிறு தொழிலோட வளர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த எறும்பு வந்து எப்படி சின்ன சின்னதாக அந்த ஜீனெல்லாம் சேர்த்து கொண்டு ஒரு ஒரு மலை மாதிரி குவிக்குமோ அந்த மாதிரி எக்கனாமியை பொறுத்தளவு இந்த மாதிரி சிறு தொழிலோட வளர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் வந்து இப்போ நான் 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 கருத்து பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் நம்ம எல்லாருமே ஒரு வேளை மறந்துட்டு இருக்கோமோ இந்த மாதிரி நம்மளை சுற்றி இருக்கிற இந்த சிறு தொழில், இந்த சின்ன சின்ன கடைகள், இந்த சுமந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு உரிய மரியாதை நம்ம கொடுக்கலையோ, இல்லை நம்மளோட எக்கனாமி வந்து அந்த சமச்சீர் நிலையை தாண்டி போயிட்டுருக்கோம், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சிறு ஒரு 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 சப்போர்ட் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த சமூகம் அரசாங்கம் எல்லாமே ஒரு வேளை மறந்துட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு சின்ன வருத்தம். அதில் நானும் ஒருத்தன், என்னையும் சேர்த்து நான் சொல்கிறேன். எல்லாமே கவர்மெண்ட் சொல்லி சொல்ல முடியாது. கவர்மெண்ட் அப்படிங்கிறதுனாலும் சரி, அதை நடத்துகிற அரசியல்வாதிகள் எல்லாமே வந்து வெவ்வேறு ஆட்கள் கிடையாது. எல்லாமே நம்மளோட மாமா மச்சான், நம்மளோட நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து தான் இந்த இந்த அரசியல் எல்லாமே. இப்போ ஊரில் வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கடை இருக்குது அப்படின்னா அந்த கடை வந்து பல வருஷமாக வச்சிருப்பார் அவர். அதை வச்சு அவங்க குழந்தைகளை படிக்க வச்சு அவர் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக கூட வந்திருப்பாங்க. அந்த கடையை வச்சு இப்போ வீடெல்லாம் கட்டி வந்திருப்பாங்க. இருந்தாலும் அவர் அந்த தொழிலை இன்னும் மறந்துடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக டெய்லி பார்த்தீங்கன்னா காலையில் அவர் வயசு ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு இருக்கும், எழுபது வயசு இருக்கும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கடையை வச்சு அவர் வந்து திறந்து வச்சு ஒரு மக்களுக்கு ஒரு சேவை பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு சில ஒரு சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா சொல்லுவாங்க, இந்த மாதிரி அவங்க ஏமாத்துறாங்க, இத்தனை இது கிலோ போடுறதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ போடுறதுக்கு பதிலாக முக்கால் கிலோ போடுவாங்க. அந்த மாதிரி வந்து தவறாக பிஸ்னஸ் பண்ணுறவங்கள நான் வந்து சொல்லுவேன். குறிப்பாக பெரும்பாலும் எல்லாருமே வந்து நேர்மையான முறையில் அவங்க வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா விலை வந்து அதிகமாக வைக்கிறாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா அதிகமாக வச்சா தான் அவங்களுக்கு வந்து அந்த கடையை வந்து ரன் பண்ண முடியும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ நம்ம இருக்கிற இந்த காம்படிட்டிவ் வேர்ல்டில் இப்போ ஃபார்மசி இண்டஸ்ட்ரின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ நிறைய வந்துருச்சு ஏகப்பட்டது. ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய பெரிய கம்பெனிஸே வந்து இப்போ வந்து அவங்க ஃபார்மசி வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அப்போலோ எடுத்துக்கலாம், அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய பிரான்ச்சஸ். ஊரில் சின்ன சின்ன இந்த மெடிக்கல் ஸ்டோர் வச்சிருந்தவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ முன்னாடிலாம் டிஸ்கவுண்ட் கிடையாது, இப்போ வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் கொடுத்தாகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை. எனக்கு ஒன்று மட்டும் எப்பவுமே புரியல, எம்ஆர்பி வந்து வச்சுட்டு அதில் வந்து பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்கறதுக்கு பதினஞ்சு பர்சன்ட் கம்மியாகவே எம்ஆர்பி வச்சு கொடுத்தலாம்னு வச்சுக்கோங்க, எனக்கு தெரியல. பட் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா இப்போ அது ஆன்லைனில் வந்து பயங்கரமாக பரவ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இப்போ எல்லாமே ஆன்லைன் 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 எல்லாமே போகுது. சந்தோஷம், நமக்கு வந்து காசு ரொம்ப கம்மியாக கிடைக்குது. நானே ஆன்லைனில் தான் ஃபார்மசியில் இப்போ சில சமயத்தில் வந்து எனக்கு பல்காக டேப்லெட்லாம் ஆர்டர் போடுறேன். பட் எனக்கு வந்து இமீடியட்டாக வேணும் அப்படின்னா எங்கே போகிறது? ஒரு வேளை நாளைக்கு வந்து கடையில எல்லாம் போயிடுச்சு, ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனிஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு மற்றவங்களாம் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த கம்பெனிஸும் ஓரளவு ரன் பண்ணி பார்க்குறாங்க. ஆன்லைனில் உள்ள காம்படிஷன் வந்து அவங்களால வந்து பேர் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அவங்களும் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. நாளைக்கு அதே மாதிரி என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரியான சின்ன சின்ன கடைகள் ஊரில் வச்சுருக்காங்க. இந்த கடைகள் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா பெரிய நிறுவனங்களுக்கு தான் எல்லாமே போகிறாங்க. நம்ம இந்த கடையை நடத்தி இனிமேல் ஒன்றும் ஆக போகிறதில்ல. அவங்க அவங்க தலைமுறையோட அந்த கடையை மூடிட்டு அந்த ஊரில் கடையை மூடிட்டு போயிடுறாங்க. சின்ன சின்ன ஊர்லலாம் வந்து கடைகளே இல்லை. அப்போ நம்ம எல்லாமே ஆன்லைன்லேயே ஆர்டர் போட முடியுமா? எல்லாமே வாங்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆன்லைனில் வரும். இப்போ நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா உடனே நெக்ஸ்ட் டே டெலிவரின்னு வரும். அட்லீஸ்ட் நீங்கள் வந்து ரொம்ப அதிகபட்சமாக பார்த்தீங்க இல்லை குறைஞ்சபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸாவது வெயிட் பண்ணுற மாதிரி பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆனதுக்கப்புறம் வரும்னு வச்சுக்கோங்க. பட் என்ன இருந்தாலும் டச் அண்ட் ஃபீல் அந்த இதெல்லாம் வராது. உதாரணத்துக்கு வந்து இப்போ துணியெலாம் வந்து இப்போ நிறையா பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ மைந்த்ரா, மீஷோ எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க.
அதில் நிறைய சாட்டிஸ்ஃபைட் கஸ்டமர்ஸ் இருக்காங்க. பட் பெரும்பாலும் இப்போ நான்லாம் வந்து துணி வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டு எனக்கு வந்து ஒரு திருப்தியாக இருந்தது இல்லை. என்கிட்ட நான் ஒன்று எதிர்பார்ப்பேன், அது ஒரு சைஸில் ஒன்று இருக்கும், இல்லை அது ஒரு குவாலிட்டியில் ஒன்று இருக்கும். ஸோ சில பொருட்கள்லாம் வந்து டச் அண்ட் ஃபீல் குவாலிட்டி இருக்காது. ரெண்டாவது இன்னொன்று வந்து முக்கியமான ஒரு விஷயம் சர்வீஸ். நீங்கள் நாளைக்கு ஒரு பொருளை வாங்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ ஃப்ளிப்கார்ட்டாக இருக்கட்டும், அமேசானாக இருக்கட்டும், அவங்க வந்து ரிட்டர்ன்லாம் எடுத்துக்கிறாங்க. ஆனால் சில சமயத்தில் நம்ம வந்து இந்த பேங்கிங்லேயே பார்த்தீங்கன்னா நேரில் போய் நம்ம வந்து பேங்கிங் பண்ணி அவங்கள்ட்ட ஒரு பிரச்சனை, ஒரு பணம் வந்து திடீர்னு நம்மளுக்கு ஒரு போட்டிருக்கோம், ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, போய் நேரடியாக பேசுறதுக்கும் நீங்கள் இந்த ஃபோனில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அமுத்தி அவங்க வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறதுக்குள்ளே போகும்போது நான் அதில் வேறு சில இதில் பார்த்தீங்கன்னா தமிழில் இருக்காது, ஒன்று இங்கிலீஷில் தான் பேசணும், இல்லை ஹிந்தியில் தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி நிலமை இருக்கிறப்ப எவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்படுறோம். ஸோ எப்போவுமே நேரடியான சேவை, இந்த க கஸ்டமர் சர்வீஸ், இந்த இந்த வாடிக்கையாளர் சேவை அப்படிங்கிறது எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு நாட்டில் இருக்கோ அந்த அளவுக்கு மக்கள் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. ஆன்லைன் பிஸ்னஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வளர்ச்சி நல்ல விஷயம். ஆனால் அது என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அது மட்டுமே வளர்ச்சி கிடையாது, அது மட்டுமே நம்மளை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. எல்லா பொருட்களும் ஆன்லைன்லேயே மட்டுமே வாங்க முடியாது. இன்னொன்று அந்த மாதிரியான மோனோபோலியா மோனோபோலி அப்படிங்கிறது என்னாச்சுன்னா ஒருத்தர் மட்டுமே வந்து வளர்ந்து அவங்களே எல்லாமே ஆன்லைன்லேயே போயிட்டாங்க அப்படின்னா இங்கே மற்ற மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்கள். அது அது வந்து ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா தெரியாது. எப்போவுமே நம்ம வந்து ஒரு ஒரு மோனோபோலியை நம்ம வளர்த்துட்டோம், எல்லாருமே அந்த சைடு போயிட்டோம்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்க மட்டும்தான், அப்புறம் அவங்க வச்சதான் ப்ரைஸ்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு இப்போ ஆன்லைனில் எல்லாமே வாங்க ஆரம்பிச்சிட்டோம். ஃபார்மசி இண்டஸ்ட்ரி வந்து நாளைக்கு என்ன கேட்டிங்கன்னா ஒரு ஆன்லைனில் வந்து பயங்கரமாக வளர்ந்துருச்சு. ஒரு ரெண்டு கம்பெனி வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு ரெண்டு கம்பெனி இப்போ பயங்கரமாக வளர்ந்துட்டாங்க. இப்போ எல்லா கடையும் மூடிட்டாங்க ஒரு பேச்சுக்கு. இந்த ரெண்டு கம்பெனி மட்டும்தான் இருக்குது, எல்லாமே ஆன்லைனில் ஆர்டர் போடுறோம். நாளைக்கு ஒரு வேளை ஒரு மாத்திரையோட ப்ரைஸ் வந்து நம்ம என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபான்னு நம்ம வாங்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு ஒரு நாற்பது ரூபான்ற மாத்திரை இருபத்தி ரெண்டு ரூபான்னு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ திரும்ப அவங்க அதே மாத்திரை ஐம்பத்தஞ்சு ரூபான்னு ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணால் நம்ம என்ன பண்ணுவோம்? ஸோ அதனால் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ஆஃப்லைன் ஆஃப்லைன் பிஸ்னஸ்ங்கிறது அந்த மாதிரி நம்ம ஊரில் நம்ம வச்சிருக்க பிஸ்னஸ், ஆஃப்லைன் ஆன்லைன் எல்லாமே வந்து ஒரு சமச்சீர் நிலையில் இருக்கணும், ஒரு பேலன்ஸ்டு பொசிஷனில் இருக்கணும். அதே மாதிரி பெருநிறுவனங்கள் வந்து எந்த அளவுக்கு இருக்கோ, பெருநிறுவனங்கள் வந்து கண்டிப்பாக தேவை. இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பல நிறுவனங்கள் வந்து பெரிய லெவலில் பெரிய லெவலில் வந்து வளர்ச்சி வளர்ச்சியை பெற்றிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அது மூலமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர்த்துக்கு வந்து வேலை கிடைக்குது. அந்த நிறுவனம் வளர்ந்து வர்றப்ப அதை சுற்றி நிறைய பிஸ்னஸ் வந்து வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த பிஸ்னஸ் சார்ந்து நிறைய பேர்த்துக்கு வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலை வாய்ப்பு கிடைக்கிது அப்படிங்கிறது வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. பட் அதே சமயத்தில் எந்த அளவுக்கு அந்த நிறுவனம் வளர்ச்சி இருக்கோ, சிறு தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் ஒரு சமச்சீர் நிலையில் நம்மளால் வந்து இந்த பொருளாதாரம் வந்து கொண்டு போக முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா எந்த அளவுக்கு அது வந்து எக்கனாமிக் மேக்ரோவாக மேக்ரோ எக்கனாமிக் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், மைக்ரோ எக்கனாமிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறு தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஊரில் வச்சிருக்க ஒரு அண்ணாச்சி வச்சிருக்க ஒரு கடையாகட்டும், இல்லை ஒரு சின்ன சலூன் கடையாக இருக்கட்டும், இல்லை நான் சொன்ன மாதிரி இந்த மாம்பழமோ இல்லை ஏதோ கொய்யாப்பழமோ சுமந்து கொண்டு போய் விற்கிறவங்களா இருக்கட்டும். ஏன்னு கேட்டால் அவங்க நம்ம வீடு தேடி வராங்க. இப்போ நமக்கு வயசானவங்களுக்குலாம் வந்து வெளியே போக முடியாதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ வீடு தேடி வரப்போ அவங்க ஒரு ரெண்டு கொய்யா வாங்கிடலாம். நீங்கள் வந்து பெரிய ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போய் ரெண்டு கொய்யா எடுக்கலாம். பட் என்ன ரெண்டு கொய்யா வாங்குறதுக்காக நீங்கள் வந்து பத்து கிலோமீட்டர் போக முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்க வீடு தேடி வரப்போ ஒரு ரெண்டு கொய்யாவோட ப்ரைஸ் அங்கே போய் நீங்கள் எடுக்கிறீங்க, ஒரு அங்கே வந்து இருபது ரூபா இருக்குது, இவங்க வந்து ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா அந்த அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்குறதுல எந்த தப்பும் இல்லை. இன்னொன்று வந்து அவங்களுக்கு வந்து அதான் வாழ்க்கை. அன்றைக்கி வர்ற அந்த ஒரு நூறுரூவாய் இரநூறுவாய் லாபத்தை வச்சு தான் அவங்களோட சாப்பாட்டுக்கு எல்லாமே பார்க்க முடியும். ரெண்டாவது என்னை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அவங்க தான் அதான் அந்த மாதிரி சிறு தொழிலில் உள்ளவங்க வந்து பண்ணுற அந்த ஒரு எக்கனாமி கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம். நாட்டோட வளர்ச்சிக்கு வந்து எப்படி வந்து விவசாயம் வந்து முதுகெலும்புன்னு சொல்லி சொல்கிறாங்களோ, ஆனால் விவசாயம் வந்து முதுகெலும்புன்னு சொல்கிறாங்கன்னா விவசாய நிலங்கள் எல்லாமே போயிட்டு இருக்கு. நம்ம வந்து என்ன விவசாயத்தை மறந்துட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்க, அது வேறு டாபிக். பட் எனிவே, பட் இதை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி என்னோட ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் இல்லைன்னா ஒரு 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 அட்வைஸு, நானும் என்னையும் சேர்த்து தான் வந்து சுய பரிசோதனை செய்யணும்னு யோசிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஊரில் உள்ள அந்த அந்த சின்ன சின்ன கடையில் அப்பப்போ நம்ம பொருட்கள் நம்ம எல்லாருமே வாங்கணும், அவங்களுக்கு உண்டான வளர்ச்சியை கொடுக்கணும். அந்த மாதிரி கடைகள் வந்து அழிஞ்சிடக்கூடாது. அதே மாதிரி சுமந்து கொண்டு வராங்கன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி நிலமை இருக்கக்கூடாதுன்னு தான் நான் வேண்டுறேன். அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகணும். பட் அந்த மாதிரி ஒரு வேளை இருந்துச்சுன்னா நீங்கள் ரோட்டில் போகிறீங்க, அவங்க பூ விற்கிறவங்க அவங்கள்ட்டலாம் பார்த்துட்டு நம்ம வந்து பொருட்கள் வந்து வாங்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களோட குடும்பங்கள் வந்து அந்த நிலைமை இருக்கிற வரைக்கும் அவங்க அதை சார்ந்தா இருக்காங்க, அந்த தொழிலை சார்ந்தா இருக்காங்க. அப்படிங்கிறப்ப பார்கெயின் பண்ணலாம். பட் அதுக்காக என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ரொம்பவும் பார்கெயின் பண்ணக்கூடாது. அதே மாதிரி விற்கிறவங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சில சமயத்தில் பைக்கை பார்த்தா ஒரு ரேட்டு, காரில் போகிறவங்களுக்கு ஒரு ரேட் அப்படின்ட்டு இல்லாமல் அவங்களுக்கு வந்து நியாயமாக வந்து சேல் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி இந்த வீடியோ நான் எதுக்கு போட்டிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து பயங்கரமாக ஒரு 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 புரட்சி ஏற்படுத்த அப்படின்லாம் இல்லை. என் மைண்டில் தோணுச்சு, நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து அப்படியே மறந்து போயிட்டே இருக்கும், ஒன்று ஒன்றா போயிட்டே இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சமூகம் வந்து ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் சொல்ல போனோம்னா, தன்னோட தலைக்கு போடுற ஹெல்மெட்டு தான் தலைக்கு தான் பாதுகாப்பு அப்படிங்கிறதே புரியாத லெவலில் நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். நிறைய பேர்கிட்ட நான் அட்வைஸ் பண்ணுவேன். நான் ஒரு ஜென்ரல் மேனேஜர் பொசிஷனில் இருந்தேன். அப்போ எல்லாத்துட்டையும் கண்டிப்பாக ஹெல்மெட் போடுங்க அப்படின்னா என்கிட்ட சொல்லுவாங்க கேட்டிங்கன்னா, சார் அங்கே டிராஃபிக் போலீஸ் இருக்க மாட்டாங்க சார்ன்ட்டு. டிராஃபிக் போலீஸ்க்காக ஃபைன் கட்டாமல் இருக்கிறதுக்காக ஹெல்மெட் போடுறதுன்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கான நம்மளோட அடிப்படை கல்வி முறைகள் வந்து கண்டிப்பாக மாற வேண்டியது இருக்குது. நான் என்னோட குழந்தைக்கு வந்து சீட் பெல்ட் போட்டாவே பார்த்தீங்கன்னா என் காரில் யாராவது ஏறினாங்கன்னா ஏன் கட்டி போடுற குழந்தைய அப்படின்னு சொல்லி கேட்குற லெவலில் தான் இருக்கே தவிர, அது நம்ம உயிர் பாதுகாப்பு, எப்போ வேணாலும் வந்து விபத்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதுக்காக வந்து இது கண்டிப்பாக போடணும் அப்படிங்கிற ஒரு சுய சிந்தனை கல்வி அமைப்பு நம்ம நாட்டில் இல்லாதது வந்து ஒரு வருத்தம். அது வந்து மாற வேண்டியது இருக்குது. ஸோ இப்போதைக்கு என்னோட ஒரு தாழ்மையான வேண்டுகோள், பெரு நிறுவனங்கள் வளர்ச்சி நிறையா வரணும், ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து வரணும். அதே சமயத்தில் அதை சார்ந்து பல தொழில்கள் வந்து வளர்ச்சி அடையணும். அது மூலமாக நிறையா வேலை வாய்ப்பு கிடைக்கணும். அந்த வேலை வாய்ப்பு வந்து நியாயமான ஒரு சம்பளத்தோட எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். பட் அதோட ரொம்ப ரொம்ப முக்கியமாக இந்த சிறு தொழில்கள் ரொம்ப ரொம்ப அவசியம் நாட்டுக்கு. ஒவ்வொரு ஊர்லேயும் உங்களுக்கு தெரியும், இந்த கொரோனா சமயத்துலலாம் வந்து வேறு எந்த பெரிய கடையும் எதுவுமே ஓப்பன் பண்ண முடியல. அப்போ வந்து சின்ன சின்ன கடைகளில் தான் நம்ம எல்லாமே திங்ஸ்லாம் வாங்கணும். கொரோனா காலகட்டங்கள் மட்டும் இல்லை, ஒரு நாட்டுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு தெருவுக்கும் சின்ன சின்ன கடைகள் வச்சுருக்கணும், வளரணும். இல்லைன்னா இப்போ நான் நான் வந்து இங்கிலாந்தில் இருந்திருக்கேன். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த Sainsbury's, M and S, Marks and Spencer, அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்கோ, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடை ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் பெரிய ஒரு ஷாப்பிங் மால் கான்செப்ட்லேயும் வச்சுருப்பாங்க, அதே மாதிரி சின்ன கடையும் வச்சுருப்பாங்க. பட் அந்த மாதிரி ஒரு நிறுவனம் மட்டும் வளர்றதுனால எத்தனை குடும்பங்கள் எத்தனை பேர்த்துக்கு வாழ்வு பாதிக்கப்படும் யோசிச்சு பாருங்க. ஸோ என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, தொழில் நிறுவனங்கள் கண்டிப்பாக வளரணும். அதே சமயத்தில் ஊரில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சின்ன சின்ன கடைகள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஓரளவு அவங்க வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா பல வருஷமாக வந்து ஒரு ஒரு மக்கள் சேவை பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எது அவசரம்னாலும் அவங்கள்ட்ட தான் போகணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைன்னா நிறைய பேருக்கு போனீங்கன்னா அண்ணாச்சி கடைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு அன்றைக்கி மாத கடைசியில் பணம் இருக்காது, போய் அவர்கிட்ட ஒரு முந்நூறுவாய்க்கு ஏதாவது ஒரு கணக்கு எழுதி வச்சுட்டு வரலாம். அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இல்லைன்னா நீங்கள் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தான் வந்து இன்ட்ரெஸ்ட் பே பண்ணு வச்சுக்கோங்களேன். அங்கே இன்ட்ரெஸ்ட் இல்லாத கடன் கூட அவர் கொடுப்பார். உங்களுக்கு அவருக்குள்ள ஒரு பரஸ்பர நம்பிக்கை. இந்த மாதிரியாக தான் நம்ம சமூகம் வந்து ஒரு வளர்ச்சி பாதை நோக்கி வந்திருக்கு. நம்ம வளர்ந்து வந்த பல விஷயங்களை வந்து மறந்துட்டு வந்துட்டே இருக்கோம். பட் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா இதோட இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க குடும்பம் அதை நம்பி இருக்குது, அந்த ஊரில் அவங்களோட தேவை நமக்கு இருக்குது. இது எல்லாத்தையும் மீறி நாட்டுக்கு இந்த மாதிரியான சிறு தொழில் வளர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். இதெல்லாம் முடங்கி போகிறப்ப பொருளாதாரம் வந்து கண்டிப்பாக பாதிக்கப்படும். அது எப்படிங்கிறது எனக்கு சொல்ல தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா சமச்சீர் நிலை பாதிச்சதுனாவே இல்லை மோனோபோலிஸ், அதாவது எல்லாமே வந்து பெருசு பெருசாக போயிடுச்சு, இந்த சிறுசை இல்லை இல்லை ஆன்லைன் வர்த்தகம் மட்டுமே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி எல்லாமே போகிறப்ப அது மூலமாக கண்டிப்பாக வந்து சமூகம் பாதிக்கப்படும். உதாரணத்துக்கு வந்து இப்போ ஒரு காட்டில் வந்து நாலு சிங்கம் இருக்குது, அந்த இடத்துல ஒரு நாற்பது மான் இருக்குது, அந்த நாற்பது மானுக்கு தேவையான புல் இருக்குது அப்படின்னா சரியாக இருக்கும். பட் அதே இடத்துல ஒரு பேச்சுக்கு நாற்பது சிங்கம் இருக்குது, நாலு மான் தான் இருக்குது அப்படின்னா யோசிச்சு பாருங்கள். நாற்பது சிங்கத்துக்கு நாலு மான் வந்து ஒரு நாளைக்கு கூட பத்தாது. இல்லை அந்த இடத்துல என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா சிங்கமே இல்லை ஒரு பேச்சுக்கு நானூறு மான் இருக்குது, அதுக்கு தேவையான புல் இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஒரு பேச்சுக்கு நானூறு மானுக்கு நாற்பது மானுக்கு தேவையான புல் தான் இருக்குது அப்படின்னாலும் பிரச்சனை. ஸோ நான் சொல்கிறது வந்து கொஞ்சம் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாமே வந்து ஒரு ஒரு நாலு சிங்கத்துக்கு ஒரு நாற்பது மான் அந்த இடத்துல, அந்த நாற்பது மான் அதுக்கப்புறம் இனப்பெருக்கம் செய்கிறப்ப, இந்த சிங்க இனப்பெருக்கம் செய்கிறப்ப அதுக்கு தேவையான உணவு, அதுக்கு தேவையான புல், இந்த மாதிரி இலைத்தழை அந்த மாதிரிலாம் இருந்தால் தான் நல்லா இருக்குமே தவிர எது வந்து அதிகமாக ஒரோட ஒன்னோட வளர்ச்சி ரொம்ப பெருசாகவும் இன்னொன்று வந்து ரொம்ப அழிஞ்சு போயிட்டுருக்கு அப்படின்னா அந்த நாட்டோட பொருளாதாரம் வந்து வளர்ச்சி இருந்தாலும் அடிப்படை வளர்ச்சியில் நிறைய பாதிப்புகள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம மறக்கிறோம். நம்ம வந்து அந்த சின்ன கடைக்கு கொடுக்க வேண்டிய அங்கீகாரம் நம்ம கொடுப்பது கொடுக்கறதில்ல. ரெண்டாவது கவர்மெண்ட் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது தொழில்கள்லாம் வந்து கொஞ்சம் பாதிக்கப்படுறப்ப அவங்களுக்கு மானியமோ இல்லை வேறு ஏதாவது ஒன்று கொடுத்து உதவ உதவலாம். இன்னொன்று வந்து கவர்மெண்ட் கவர்மெண்ட் நம்ம வந்து எப்போவுமே வந்து அரசாங்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறதோட அரசாங்கம் அப்படிங்கிறது நம்ம மக்கள்லாம் சேர்ந்து நம்ம பண்ணுறது தான், சரிங்களா? நம்ம குடும்பத்தில் இருந்தால் யாரோ ஒருத்தர் கவர்மெண்ட் ஜாபில் இருக்காங்க, நமக்கு தெரிஞ்சவங்க தான் அரசியல்வாதியாக இருக்காங்க, நம்ம தேர்ந்தெடுக்கிறவங்க தான் வந்து எம்எல்ஏ எம்பியாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது எல்லாமே மக்களாக சேர்ந்து தான் பண்ணுமே தவிர இது எல்லாத்தையும் எப்போ பார்த்தாலும் யாராவது ஒருத்தவங்க வந்து ப்ளேம் ப்ளேம் பண்ணிட்டு இவங்க பண்ணல அவங்க பண்ணல. அதான் சொன்னல, இப்போ வந்து ஹெல்மெட்டு நம்ம தலைக்கு நம்ம தான் போடணும், சரிங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் அவர் ஹெல்மெட் போடல அப்படின்னு சொல்லிட்டு அவரை விட்டார், எனக்கு மட்டும் ஃபைன் அடிச்சிட்டார் அப்படின்ட்டு நம்ம என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா நம்ம தலை பாதுகாப்புக்காக தான் நம்ம வந்து ஹெல்மெட் போடுறோம் அப்படிங்கிற ஒரு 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 சிறு விழிப்புணர்வு கூட இல்லாமல் நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அந்த நிலை கண்டிப்பாக மாறணும். ஸோ என்னோட ஒரு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இனிமேல் நீங்கள் ஏதாவது ஒரு வேளை இந்த வீடியோ தெரில, பத்து பேர் பார்க்குறீங்களா இருபது பேர் பார்க்குறீங்களா தெரில, யார் பார்த்தாலும் ஒரு வேளை உங்களுக்கு மனசாட்சி இருந்துச்சு அப்படின்னா நம்ம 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 ஊரில், கிராமங்களில், நம்மளோட பெரிய பெரிய நகரங்களில், சின்ன நகரங்களில் எல்லா இடத்துலையும் தெருவோரம் தெருக்களில் வந்து வச்சுருக்கிற அந்த சின்ன சின்ன கடைகள், அவங்கள நம்ம ஒரு மதிப்பு கொடுப்போம், அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுப்போம், அவங்கள்ட்டையும் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து திங்ஸ் வாங்குவோம். அதே மாதிரி அந்த வியாபாரம் பண்ணுறவங்களும் கொஞ்சம் நியாயமான விலையில விற்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட வேண்டுகோள். ரொம்பவும் அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பேச்சுக்கே நம்ம அவங்க அவங்க லாபத்துக்காக கண்டிப்பாக அதிகமாக தான் வைக்க முடியும். அதே சமயத்தில் ரொம்ப அதிகமாக வச்சாலும் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அதுவும் நியாயமாக இருக்காது. ஸோ அவங்களும் அவங்களுக்கும் நமக்குமான தொடர்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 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 இணைப்பிரியா ஒரு ஒரு தொடர் தொடர்ச்சியான ஒரு ஒரு பந்தம். அந்த பந்தம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கும் தேவையான ஒரு முக்கியமான பந்தம் அந்த சிறு தொழில்கள். அதே மாதிரி ஒருத்தவங்க கூடையில் சுமந்து கொண்டு வராங்க, வழியில் போகிறாங்க அப்படின்னா அவங்க நியாயமான விலையில் விற்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட வாங்க. பதநீர் விற்பாங்க நீங்கள் போகிற இடத்துல. இளநீ நம்ம என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு கடைக்கு போகிறோம் அப்படின்னா பீர் இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா எவ்வளோ கொடுத்தாலும் நம்ம வந்து வாங்கிக்குவோம். குவார்ட்டருக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாலும் நம்ம வந்து அதுலேயும் குறிப்பாக வந்து அந்த கிருஷ்ண ஜெயந்தி அந்த மாதிரிலாம் லீவ் வரப்ப பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேணாலும் குடிப்போம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா பீரியட்லாம் குவார்ட்டர் ஆயிரரூவா ரெண்டாயிரரூவாலாம் கொடுத்து வாங்கி குடித்தாங்க. ஆனால் இளநீ யாராவது ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபான்னு போட்டாங்கன்னா அவங்கள்ட்ட அநியாயத்துக்கு வந்து நம்ம வந்து பேரம் பேசுவோம்னு வச்சுக்கோங்க. எப்படிங்க இது வந்து எந்த ஊர்லேருந்து வருது இளநீ? இளநீ வந்து நான் அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா தான் இருந்துட்டு போட்டுமே, உடம்புக்கு நல்ல விஷயம் தானே. அவர் ஒரு பத்து ரூபா லாபம் எடுக்கிறதுனால அவர் எவ்வளோ இளநீ அவர் என்ன ஒரு ஆயிரம் இளநீ விற்றுவார் என்ன பாவம், அவரால் வந்து ஒரு நூறு இளநீ வெட்டுறதே கஷ்டம் அவர் அன்றைக்கி. அப்படியே விற்று வந்தாலுமே அது நல்ல விஷயம் தானே. உடம்புக்கு வர ஒரு விஷயத்துக்கு கூட ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுக்குறதுக்கு அவ்வளோ தூரம் நம்ம யோசிக்கிறோம். ஆனால் பீருக்கோ குவார்ட்டருக்கோ வாங்குறப்போ உடம்பு கெட்டு போயிருன்னு சொல்லி தெரிஞ்சாலுமே நம்ம வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா எவ்வளோ கொடுத்தாலும் பரவாயில்ல, அதில் நம்ம வாங்கிட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணல, பட் என்னாச்சுன்னு கேட்டால் நம்மளோட மனநலம் அந்த மாதிரி இருக்குது. நல்ல பொருட்கள் ஏதாவது ஒரு ஜூஸ் கடைக்கு போகிறோம், அவர் வந்து ஒரு ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா அறுபது ரூபா வச்சுருப்பார். ஜூஸ் இவ்வளோ ரேட்டாக, அதுக்கு வேண்டாம், அதுக்கு வந்து நான் பெப்சியை குடிச்சிட்டு போயிடும் பத்து ரூபாய்க்கு வாங்கி. பெப்சியும் ஜூஸ் வந்து ஒரே மாதிரியான விஷயங்கள் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜூஸ் கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஜூஸ் கடையெல்லாம் ஆரம்பிச்சு பாவமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அவங்க அப்படியே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நாளைக்கு இரநூறு முந்நூறுரூவா அவங்களுக்கு கிடைக்குமான்னு தெரியல. அவங்க அந்த கடையை ஆரம்பிச்சனாலும் வச்சிருக்காங்க. ஆனால் அது நல்ல விஷயங்கள். இந்த மாதிரியான சிறு தொழில்கள் வந்து நம்ம வந்து போகணும். அப்பப்போ டாஸ்மாக் அங்கங்கே போய் கொடுக்குறப்ப குடிக்கலாம், குடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன கேட்டால் உடம்புக்கு நல்ல விஷயங்களை நம்ம சேர்ந்து பண்ணலாம்ல. அப்போ என்ன கேட்டிங்கன்னா ஏதோ பத்து நாளைக்கு அது இதுன்னு குடிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறப்போ ரெண்டு நாளைக்கு இந்த மாதிரி ஜூஸ் கடையெல்லாம் போய் குடிக்கலாம், இளநீர் குடிக்கலாம். நம்ம வழியில் போகிறப்ப பதநீர் பார்த்தீங்கன்னா குடிக்கலாம். நிறைய விஷயங்கள் இப்போ வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. முன்னாடி வந்து ஸ்கூல் உள்ள வந்து வித்த அந்த நவாப்பழம், அதுக்கப்புறம் அந்த கொடுக்காப்புளி, இது என்னமோ சொல்லுவாங்க, நிறைய விஷயங்கள் அதெல்லாம் ஸ்கூலில் வாங்கி சாப்பிட்டதெல்லாம் இப்போ வந்து ரோட்டோரம் அங்கங்கே எப்பயாவது பார்த்தீங்கன்னா அந்த காட்சி பொருள் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ உங்கள் கண்ணில் அதெல்லாம் பட்டுச்சுன்னா வாங்கி சாப்பிடுங்க. அவங்களுக்கு அது மூலமாக வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அன்றைக்கி ஒரு லாபம் கிடைக்கிறத வச்சு அவங்களுக்கு சாப்பாடு சாப்பிடலாம், அவங்க குழந்தைகளை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பலாம். அதே மாதிரி அந்த தொழில்கள்லாம் வந்து சின்ன சின்ன தொழில்கள்லாம் வந்து ஒரு வளர்ச்சி பாதையில் இருக்கிறப்ப அது நாட்டுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னு கேட்டால் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சது எல்லாமே பெரிய வளர்ச்சி மட்டும் தான் தெரியும். ஆனால் சின்ன சின்ன தொழில்கள் மூலமாக வரக்கூடிய அந்த பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து பெரிய லெவலில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்கிட்ட சின்ன சின்ன கடைகள் அது மூலமாக வர்றது நிறையா இருக்கும், அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஸோ எல்லாமே வந்து ஒரு பேலன்ஸ்டு சமச்சீர் நிலையில் இருந்தால் தான் ஒரு நாட்டுக்கு நல்லது. அதில் உள்ள அந்த குடிமக்கள், ஐ மீன் சிட்டிசன்ஸ், அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது என்னோட ஒரு ஒரு அன்பான வேண்டுகோள். நான் கூட இப்போ உட்காந்துருக்கப்ப கொஞ்சம் ரியலைஸ் பண்ணேன், இந்த மாதிரி நம்ம வந்து அவங்களுக்குலாம் அங்கீகாரம் கொடுக்குறதே இல்லை. நம்ம எல்லாருமே என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா ஆன்லைன் இந்த மாதிரி எல்லாமே ஒரு காஸ்ட் ஃபேக்டரில் அப்படின்னு சொல்லி படையெடுக்க ஆரம்பிச்சிட்டோம். பட் அது மாறும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு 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 சைடில் மட்டுமே வளர்ச்சி அப்படின்னு போக முடியாது, போகக்கூடாது. அது வந்து கடைசியில் மக்களுக்கு வந்து பலன் இல்லாமல் ஆயிரும். ஏன்னு கேட்டால் அந்த மோனோபோலி அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து எப்போவுமே வந்து மக்களுக்கு வந்து ஒரு பெரிய பேராபத்து தான் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நல்ல விதமாக காம்படிஷன்ஸ் இருக்கணும். அதே மாதிரி என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா இப்போ மால்ஸ் வருது, பெரிய பெரிய நிறுவனங்கள் வருது அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். அந்த நிறுவனங்களும் வளரணும், வரணும், வேலை வாய்ப்புகள் கிடைக்கணும், அதுலேயும் காம்படிஷன் வரணும். அப்படி வர்றப்ப தான் என்னாச்சுங்கன்னா ஒரு ஹெல்த்தியான காம்படிஷன் இருக்கிறப்ப தான் ப்ரைஸ் வந்து எல்லாத்துக்குமே வந்து லகுவாக கிடைக்கும், ப்ரொடக்ஷன் நிறையா இருக்கும். அது மூலமாக என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா ப்ரைஸ் கம்மியாக கிடைக்கும், அது வந்து கன்சியூமருக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். அதே சமயத்தில் ஊரில் இந்த மாதிரி கடைகள்லாம் இருக்கிறப்ப என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அதுவும் வந்து மிக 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 அவசியமான ஒரு தேவை, ஒரு வளர்ச்சி. அது வந்து எக்காரணம் கொண்டு வந்து மங்கியோ அழிஞ்சோ போயிடக்கூடாது. நம்ம ஊரில் வச்சிருக்க அவர் அண்ணாச்சி வந்து என்னைக்கு அவர் கடை ஆரம்பித்து வச்சாரோ அது ஒரு கோயிலாக வச்சுருக்காங்க, அவங்க கோயில் மாதிரி வச்சு வச்சுருக்காங்க. அந்த கடைகள்லாம் வந்து கடைசி வரைக்கும் இருக்கணும். அடுத்த தலைமுறைலாம் அவங்க படிச்சுட்டு திரும்ப பண்ண போகிறாங்களா என்னன்னு சொல்லி தெரியல. பட் யாராவது ஒருத்தவங்க அந்த மாதிரி கடைகள்லாம் வந்து நடத்திட்டு இருக்கணும். அது அவங்க லாபகரமாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா நார்மலாக ஒரு வேலைக்கு போகிறதோட ஒரு ஒரு மாதம் வரக்கூடிய வருமானம் வந்துச்சுன்னா அவங்க கடையை கண்டிப்பாக வச்சுருப்பாங்க, சரிங்களா? ஸோ நம்ம வந்து அவங்களுக்குலாம் சப்போர்ட் பண்ணணும், இந்த அரசாங்கமும் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம். Thank you so much.